Sengottaiyan அடுத்தது டிஆர் பாலுட்ட போய் விஜயை பற்றி கேட்குறாங்க. கேட்டால் அவர் என்ன சொல்கிறாரு? 60 வருஷமாக அரசியலில் இருக்கேன், நேற்று வந்த விஜயை பற்றி நான் வாய் திறந்து பேசலாமாங்கிறது இந்த வீடியோ பாரு.
சார் விஜய் வந்து திமுக மன்னராட்சின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு நேத்து விஜய் அவர்கள் அவருடைய பொதுக்குழுல, எப்படி பாக்குறீங்க சார்?
சார், முந்தா நாள் தோணுனாக்க ஒரு கட்சிக்கு ஒரு தலைவர் சொல்றேன்னா அதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்றோம்னா சார், கிட்டத்தட்ட 64 வருஷமா கட்சியில இருக்கேன், நான் போய் அவருக்கு பதில் சொல்ல முடியும்?
ஆனால் நேற்று வந்த உதயநிதியை இதே டிஆர் பாலு துணை முதல்வர் இது பண்ணி அவருக்கு மரியாதை கொடுக்குறாரு. நேற்று வந்த உதயநிதியை வாழ்க உதயநிதி வாழ்க உதயநிதினு தமிழ் இதில் பார்லிமெண்ட்டில் அவ்வளவு திமுக எம்பியும் வெக்கமான ரோஷம் இல்லாமல் வாழ்க வாழ்கன்னு சொல்கிறான். அப்போ நீங்கள் கூப்பிட்டேயோ நான்லாம் 60 வருஷம் அவன் ஏன் முன்னாடி இப்படி சொல்லாதுன்னு சொல்லியிருக்கீங்களா? நீங்களெல்லாம் ஐயோ நீ எல்லாம் 20 10 10 15 20 வருஷமாக எம்பியாக இருக்கியா, நேற்று வந்த பையன் ஏன் உங்கள் தலைவருடைய பையன்னா மட்டும் நேற்று வந்தவருக்கு மரியாதை கொடுப்பீர்கள், வெண் சாமரம் வீசுவீர்கள். ஆனால் விஜய் வந்து 10 நாள் வந்தால் நேற்று வந்தவன் சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறத டிஆர் பாலுவுக்கு பதிலாக சொல்ல விரும்புகிறோம். அடுத்தது annamalai சொல்கிறார், ராகுல் காந்தியை விமர்சனம் செய்ய தைரியம் இருக்காங்கிறார். யார்? விஜயை பார்த்து. அவர் ஏன் ராகுல் காந்தி விமர்சனம் பண்ணோம்? நீங்கள் தான் சினிமா நடிகை வைத்துக்கொள்ளினாருன்னு சொன்னீங்க, அதனால் உங்களுக்கு விமர்சனம் சொல்கிறாரு. ராகுல் காந்தி சொன்னாரா வைத்துக்கொள்ளிங்கன்னு? அப்போ ஏன் அவரை திட்டாத மனுஷனை ஏன்ப்பா போய் திட்டணும்? திட்டினவங்களை தான் திட்டணும். அதனால் நீங்கள் திட்டினதுனால உங்களை அவர் திட்டினது தான் ரைட்டு. ராகுல் காந்தியை திட்ட சொல்லுங்கள், அப்போ சொல்லுங்கள் ராகுல் காந்தி உங்களை திட்டிட்டார், இப்போ நீங்கள் அவரை திட்டுங்கன்னு கேளுங்க, சரியாக இருக்கும். அதனால் சம்மந்தம் இல்லாமல் annamalai கேள்வி கேட்டிங்கன்னா நாங்கள் அவர் சார்பில் பதில் சொல்லுவோம். அவங்களுக்கெல்லாம் சில அரசியலும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அதனால் அவருக்கு பதிலாக நாங்கள் பதில் சொல்கிறோம். உடனே சொல்கிறோம், விஜய்க்கு இங்கே போயிட்டாங்க, இது எவனுக்குமே நாங்கள் போக மாட்டோம். விஜய்க்கு நம்ம வந்து சப்போர்ட்டாக போயிட்டோமா, அந்த bjp இதுதான் வேலை. அதாவது அவனை தாக்குனா இந்திரன் சந்திரன் நம்ம, அவனுக்கு விஜயை தாக்குனா இவர் விஜய்கிட்ட பணம் வாங்கிட்டார், திமுகட்ட பணம். ஏன்னா கீழ்த்தரமான புத்தி உங்களுக்கு. பிரச்சனையின் அடிப்படையில் தான் யாருக்கும் ஆதரவு. இதுக்கு முன்னாடி bjpக்கு அப்படி இல்லாமல் இருந்தால் இனிமேல் உங்களுக்கும் பிரச்சனையின் அடிப்படையில் தான் ஆதரவு. காரணம், முதுகில் குத்தியவர்கள் நீங்கள், எங்கள் முதுகில் குத்தியவர்கள் நீங்கள். உங்களை பற்றி அத்தனை விஷயத்தையும் எடுத்து பேசத்தான் செய்வோம். இஸ்லாமியர்களையும் திமுகவையும் பிரிக்க முடியாது அப்படிங்கிறார். வாழ்த்து சொல்லும்போது சும்மா ரம்ஜான் வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்கணும். அவர் பாட்டுக்கு நம்ம வாயை கலர்றாரு, நம்மளால் வாயை திறக்காமல் இருக்க முடியல. யார் தப்புன்னாலும் வாயை திறக்க வேண்டியது இருக்கு.
இஸ்லாமியர்களையும் எங்களையும் பிரிக்க முடியாது. அப்போ ஏன் 1999 போய் மதவாத கட்சி மதவாத கட்சின்னு நீங்கள் சொல்கிற bjpயோட போய் சேர்ந்து 5 வருஷம் கூட்டணி மந்திரி சபையில் ஆண்டிங்களே, அப்போ இஸ்லாமியர்களை விட்டு ஏன் பிரிஞ்சார் உங்கள் அப்பா stalin? உங்களுக்கு தான் கேட்குறேன். நீங்களும் ஜால்ரா அடிச்சிங்கல்ல 1999லேருந்து 2004 வரை. இஸ்லாமியர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் நாங்கள் தான் முன் வருவோம்னாரு. 2001 சட்டசபை தேர்தல், stalin உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லைன்னு தெரியல, புரிஞ்சுக்கோங்க. 2001 சட்டசபை தேர்தலில் எக்மோர் தொகுதியில் இஸ்லாமிய மக்கள் அதிகம் வசிக்கிறார்கள். இதே ஜான் பாண்டியன் அதிமுகவில் நின்று உங்களுக்கு தண்ணி காட்டினார் பாருங்க. ஜான் பாண்டியன் ஜெயிச்சிருவாருன்னு ஒன்று உங்கள் பரிதி இளமழுதியிலிருந்து அவ்வளோ பேர் துண்டக்கானான் துணியக்கானான்னு ஓடுனீங்களே. அப்போ எக்மோரில் 2 மணிக்கு மேலே இஸ்லாமியர்கள் நிறைந்த பகுதியில் இஸ்லாமிய பெண்கள் வந்து ஓட்டு போட்டால் நம்ம தோத்துருவோங்கிற பயத்தில் அந்த இடத்துலலாம் சோடா பாட்டில் வச்சு அடிச்சிங்களே உங்கள் கட்சிக்காரன். அன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு ஒன்றென்றால் முன்னால் வருவோம்னு சொன்ன ஆளுங்க இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமிய பெண்களுக்கும் பச்சை துரோகம் பண்ணி அவர்களையெல்லாம் ஓட்டு போட வரவிடாமல் வன்முறையை தூண்டிவிட்டு ஜான் பாண்டியன் 400 ஓட்டில் தான் தோத்தார். இல்லைன்னா ஜான் பாண்டியன் மிகப்பெரிய ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருப்பார். அன்னைக்கு இருந்ததா இஸ்லாமியர்கள் மேலே உங்களுக்கு அக்கறை? பிராமணர்கள் இருக்கிற இடத்துல தான் எப்போவுமே சோடா பாட்டில் அடிப்பாங்க, ஏன்னா ஓட்டு போட வரமாட்டாங்க, அவன் வந்தால் நமக்கு எதிராக ஓட்டு போடுவாங்கன்னு. அன்னைக்கு இஸ்லாமியர்கள் வந்தால் நமக்கு எதிராக ஓட்டு போடுவார்கள், காரணம் நம் பாஜகவுடன் சேர்ந்திருப்போம். அடிங்கன்னு சொன்னது உங்கள் அப்பா, அடித்தது உங்கள் கட்சிக்காரன் பரிதிகளம் எழுதி சாட்சி, அவர் உயிரோடு இல்லை. நீங்கள்லாம் இஸ்லாமியர்களை பற்றி பேசுகிறதுக்கு அருகதை இருக்கா? இஸ்லாமியங்கிறது தான் ஒன்றும் தெரியாமல் நீங்கள் என்ன பண்ணினாலும் உங்களுக்கு கண்ணை மூடி ஓட்டு போட்டு கொண்டிருக்காங்க. ஆனால் சரித்திரத்தை திருப்பி பாருங்கள், இவர்களை மாதிரி நிறம் மாறும் பச்சோந்திகள் அரசியலில் யாரும் இருக்க முடியாது. இஸ்லாமியர்களுக்கு எதிராக இவர்கள் எவ்வளோ விஷயம் பச்சை துரோகம் பண்ணினதெல்லாம் வரலாறை பார்த்தீங்கன்னா புரியும்.